ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான புது வாழ்வை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதை நான் உருவாக்கி மிக அழகாக உன் கையில் கொடுப்பதற்காக நான் இந்த நொடி வந்திருக்கின்றேன். அதை உன் கைகளில் தரும் நாளை சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறேன். இன்று எந்த நேரம் உனக்கு நல்ல நேரம் என்று பார்த்து வைத்துக்கொள். அந்த நேரத்தில் நான் உன் புது வாழ்வை உனக்கு கொடுக்கிறேன். உறவால் வரும் தடையெல்லாம் துறவால் விலகப் போகிறது. தாமரை இலை நீர் போல நீ ஒட்டியும் ஒட்டாமல் சில உறவுகளில் இருக்க வேண்டும். புரிகிறதா? அது உன் துன்பத்தை வெகுவாகவே குறைக்கும். உன் மனக்குழப்பத்தை சுத்தமாக்கவே போக்கிவிடும். உனக்கு மனசக்தியை வெகுவாக பெருக்கி தரும். உனக்காக நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் வாழ்க்கையை உன் கையில் வந்து சேரும் நாளை நான் குறித்து விட்டேன். அதற்கான நேரத்தை நீதான் பார்த்து செல்ல வேண்டும். தயாராக இரு, நல்லது நடக்கும். உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் உனக்கான புது வாழ்வு ஆரம்பமாக போகிறது என்றுதானே அர்த்தம். உனக்கான புது வாழ்வு என்னிடம்தான் இருக்கிறது. அது நினைத்த மாதிரியே இருக்கிறது. உன் கையில் வந்து சேரும் நாளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அது இந்த நாள்தான். ஆனால் அதற்கான சரியான நேரம் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. நீ எப்போது என் வாழ்க்கையை என்னிடம் கொடுக்க வேண்டும் இறைவா என்று நீ என்னிடம் கேட்கின்றாயோ அந்த நொடியே நான் உன் கையில் வந்து கொடுப்பேன். துன்பத்தை எல்லாம் நிச்சயம் போக்குவேன். அது உன் மனதிற்கு மிக திருப்தியை தரும். அதிருப்தி கிடையாது. அதிருப்தியெல்லாம் முன் ஜென்மத்து வினையெல்லாம் 3 நாட்களில் முடிந்துவிட்டது. இனி வரப்போகும் நாட்கள் உனக்கு இன்பமாக மட்டுமே இருக்கும். தயாராக இரு, நல்லது நடக்கும். உனக்காக நீ ஆசைப்பட்ட மாதிரியே அதை அழகாக செதுக்கி ஒரு சிலை வடிவில் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த சிற்பத்தை நீ பாதுகாக்க வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைத்த பிறகு நீதானே அதற்கு பொறுப்பு. அதற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பார்த்துக்கொள். எந்த ஒரு கெட்ட பெயரும் வராமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். எத்தனையோ தடைகளையெல்லாம் தாண்டி வந்து விட்டாய். இனியும் நம்பிக்கை இழக்காத அளவு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அவையெல்லாம் எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்து செய்து கொண்டே இருக்கும். அவற்றையெல்லாம் தூக்கி தூர எறிந்தால் மட்டுமே நான் தரும் நல்லதை, புது வாழ்வை உன்னால் அனுபவிக்க முடியும். புரிகிறதா? அந்த மாயையும் எதிர்மறையும் உனக்குள்ளே எப்போதும் இருக்கக்கூடாது. இந்த நொடியே அது இரண்டையும் நீ தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கை ஓஹோ என்று நீ எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். சந்தோஷமாகவே நீ வாழ்வாய். உன் அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் இந்த நொடியே, இப்பொழுதே அதை நீ இரண்டையும் தூக்கி எறிந்துவிடு. அடுத்த நொடியே நீ கேட்ட புது வாழ்வை உன் கையில் நான் கொடுக்கிறேன். இது என் மீது சத்தியம், உன் அப்பாவின் மீது சத்தியம்.